Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த இந்த விலாக்குள்ளே போயிடலாம். இந்த விலாக் கண்டிப்பாக பெருசாக தாங்க இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ, இது ஒரு லாங் வீடியோ. ஸோ இதை ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற மாதிரியான ஒர்க்ஸ்லாம் இருக்குது. நான் அப்பப்போ மட்டும் அதையும் நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டிஸ்கஷன் நான் உங்களோட பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த விலாக் கொஞ்சம் லாங்காகவும் இருக்கிறதுக்கான ரீசன். ஸோ மார்னிங் வழக்கம் போல் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கோலம்லாம் போட்டாச்சு. ஸோ இது ஒரு பட்டர்ஃப்ளை கோலம் மாதிரி ரெண்டு புள்ளி ரெண்டு வரிசையில் இருக்கும். ஸோ க்யூட்டாக நல்லாயிருக்கும். ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ், அதை தாண்டி எந்த ஒரு விஷயத்தையுமே கம்பல் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அது லாங்காகவும் இருக்காது. ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு லேடிஸ் அப்படிங்கிறவங்க பர்டிகுலராக ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைண்டாக யாரை நம்பி வருவாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட். ஸோ தெரியாத ஒரு வீட்டுக்கு வராங்கன்னா ஹஸ்பண்ட் நம்பி தானே வருவாங்க. ஃபுல்லாக அவங்கள வந்து ஒரு வேலை வாங்குறதுக்கு மட்டும்தான் மருமகள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மற்றபடி அவங்கள வந்து அந்த வீட்டில் ஒருத்தவங்களா நினைக்கிறதே இல்லை அப்படிங்கிற இடத்துல வந்து வேலை வாங்குறதுக்கு மட்டும் எதுக்கு அந்த மருமகள்? ஸோ நான் சொல்கிறேன் அப்படியே கண்டினியூவாக. இன்றைக்கி வந்து நான் மார்னிங் ஷாப்புக்கு போகிறேன். வரத்துக்கு லேட் ஆகிடும், ஒரு த்ரீ ஃபோர் கிட்ட ஆகிடும். அப்படிங்கிறதுனால கையிலே வந்து ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கிட்டேன். ஹெல்த்தி ட்ரிங்க் ஏதாவது எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி ஆம்லா ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் வந்து ஒரு கொய்யாக்காய் வந்து சால்ட் மட்டும் போட்டுக்கிட்டேன். எனக்கு பெருசாக வந்து அந்த காரம்லாம் சேர்த்துக்க பிடிக்காது. ஸோ அதனால் எனக்கு சால்ட் மட்டுமே போதும். ஸோ நான் ஆல்ரெடி இந்த ஜூஸ் பற்றி ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். இது ஒரு வெயிட் லாஸ்க்கு, ஹேர் கேருக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ ஆம்லா ஜூஸ் வந்து நம்ம வீடியோவில் நிறையா அதில் சொல்லியிருக்கிறதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இந்த ரீசெண்ட் அந்த கருவேப்பிலை ஜூஸில் கூட நான் சேம் மெத்தட் சொல்லியிருப்பேன். கருவேப்பிலை மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ரிப்ரேஷன் வீடியோ மட்டும் போயிட்டுருக்கட்டும். ஏன்னா நான் இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய இதை வந்து அந்த ஸ்பீட் போடாமலோ எடிட் பண்ணாமலோ வச்சுருக்கேன். ஏன்னா டேரெக்டாக பேசும்போது போர் அடித்தாலும் அடிக்கலாம். ஸோ ஒரு ஒர்க்கில் போயிட்டுருக்கும் போது உங்களுக்கு பிளாகுமே வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்லேயே நான் சொல்லிக்கிறேன். இது ஒரு லாங் வீடியோ. நான் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பியாக மட்டும்தான் வீடியோஸ் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன வள வள கொல கொலன்ட்டு இது பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்லேயே நான் இதை சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அபோவ் தான் ஓடுது. ஸோ ரீசெண்டாக ஒரு மெயில் வந்துச்சு. மெயில் கூட கிடையாது, ஃபஸ்ட்டு அது கமெண்ட்டில் தான் வந்தது. அவங்க என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து இந்த ப்ரெக்னென்சி விலாக் வந்து போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மூமெண்ட்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்போ வந்து அதில் நிறைய பேர் வந்து பேபி இல்லாதவங்க அவங்களுக்குலாம் நம்ம சொன்னோம். ஸோ கமெண்ட்லேயே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருந்தோம், சீக்கிரமே இந்த மந்த் வந்து கண்டிப்பாக குட் நியூஸ் சொல்வீங்க அப்படின்லாம். ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு கிடச்சிருக்குன்னு தான் நான் சொல்லணும். நிறைய பேர் வந்து மெயில் பண்ணுறீங்க, கமெண்டில் கூட ரிப்ளை பண்ணுறீங்க, எனக்கு ஓல்டு வீடியோஸ்க்கெலாம் வந்து கேட்குறீங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தது தான், ஒரு ரொம்ப இந்த இயர் இந்த மந்த் வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க எனக்காக, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அப்போ கூட வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பேபி இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க, பட் வந்து எனக்கு வந்து ஃபைவ் இயரில் பேபி இருக்காங்க, பட் இன்னுமே என்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து எனக்கு எந்த விதமான சப்போர்ட்டுமே கிடையாது. ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒர்க்கில் இருக்கிற ஹஸ்பண்ட். அவங்க வந்து பேர் அது மாதிரிலாம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. பட் ஐடியில் நமக்கு காட்டும் இல்லையா, அது மட்டும்தான். ஸோ இருக்காங்க, அவங்களுக்கு ஃபைவ் இயரில் பேபி இருக்காங்க. பட் நம்ம கல் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு சிக்ஸ் இயர் கிட்ட ஆகியும் இப்போ வரைக்குமே அவங்களுக்கு அந்த வீட்டில் எந்த விதமான உரிமையுமே இல்லாத மாதிரி, ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்னா கூட அது அவங்க மாமியார் நாத்தனார்கிட்ட பர்மிஷனுங்கிற மாதிரி டெய்லி சமைச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அடுத்து பேலன்ஸை தான் இவங்க சாப்பிடணும். இன்கேஸ் இல்லை அப்படின்னா அது இல்லை தான், அது அவங்களுக்கு உரிமை இல்லாத வீடு அப்படிங்கிற மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணுறதா அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்மளே ரிப்ளை பண்ணலை. அதுக்கு முன்னாடியே அந்த சிஸ்டரே வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த ரெண்டு சிஸ்டருமே கன்வ கன்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இல்லை சிஸ்டர், நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஏன் அமைதியாக இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம மேரேஜ் ஆகி வர்றோம் அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் நம்பி தானே வரோம், நம்ம வேலை செய்கிறதுக்கு எல்லா ஒர்க்கும் நீங்கள் தான் பார்க்குறீங்கன்னு சொல்கிறீங்க, அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எல்லாத்துலேயுமே உரிமை இருக்குது, நீங்கள் எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வர்றதுக்குள்ளேயே ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக ஒரு ஆறு ஏழு மெசேஜ் வந்து வந்துட்டே இருந்திருக்கு. அதில் நான் அகைன் எல்லாமே ரீட் பண்ணிவிட்டு நான் சொன்னேன், சிஸ்டர் வந்து இதில் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படிங்கிறத ஒரு ஓரளவுக்கு நான் சின்னதாக சொல்லிடுறேன். ஸோ அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஆல்மோஸ்ட் டன் ஒரு சிக்ஸ் இயர்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயரில் ஒரு பாய் பேபி இருக்காங்க. அவங்க வந்து ஃபைவ் இயர்ஸாக அந்த வீட்டில் எப்படி வாழ்ந்தாங்கங்கிற அளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு சமையல் செய்யணும்னா கூட அவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி கல்யாணம் ஆகாமல் வீட்டில் இருக்காங்க, அவங்களோட மாமியார். ஸோ அவங்கள கேட்டுட்டு தான் செய்வாங்க. ஸோ ஓகே, இது வந்து நார்மலாக ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு குடும்பத்தில் போய் மேரேஜ் ஆகி போகிறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வாங்க. அது அப்படியேவே ரன் ஆகி அவங்களுக்கு பிடிச்சது மட்டும்தான் செய்யணும், இவங்களுக்கு பிடிச்சதா இருந்தால் அதை செய்யக்கூடாது. ஸோ அதை மீறி அவங்க தய அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட தயங்கி தயங்கி தான் கேட்பாங்களாம். அதுக்குமே அவங்க வந்து உடனே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப யோசிச்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து புரியல. நானுமே அகைன் நான் போய் கேட்க ஆரம்பித்தேன், ஏன் சிஸ்டர் இப்படி சொல்கிறீங்க, ஒருவேளை நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி. இல்லை சிஸ்டர், நான் வந்து நிறைய டைம் வந்து நான் நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கேன், எதையுமே எனக்கு முகத்துக்கு நேராக சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க செயலில் எப்படி தெரியும் அப்படின்னா, நம்மளை வந்து அங்கே ஒரு வேலைக்காரி மாதிரி வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ சொல்லிட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, வரிசையாக அவங்க பண்ண எல்லா கமெண்ட்டுமே வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் வரிசையாக டிலீட் பண்ணிட்டாங்க. இவங்களோட ஐடி கூட நமக்கு தெரியாது, ஸோ நம்ம எந்த சேட்டுமே அகைன் பண்ண முடியாது, ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு எனக்கு மெயில் வந்துருந்துச்சு, இல்லை சிஸ்டர் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இது மாதிரி நான் தான் அந்த கமெண்ட் எல்லாமே டிலீட் பண்ணேன், இன்கேஸ் வந்து இது வந்து யாராவது பார்த்தா எனக்கு ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு. எவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அதில் பர்டிகுலராக என்னோட வீடியோவில், அதுவும் அந்த வீடியோவில் அவங்களோட கமெண்ட் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது தான். அதை தாண்டி அவங்க அவ்வளோ யோசிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க பயப்படுறாங்க. ஸோ எனக்கு அதுவே கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஓ அவ்வளோலாம் நீங்கள் யோசிக்க வேணாமே சிஸ்டர் அப்படின்னு சொல்லி மெயிலில் நாங்கள் வந்து நான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி கேட்டேன். ஸோ அப்போ அவங்க சொன்னது வந்து என்னை விட அவங்களுக்கு ஏஜ் அதிகம் கம்மி அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் ஒரு நார்மலாக அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லி பேசினாங்க. ஸோ நான் அகைன் நானும் சொன்னேன். அப்போ அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து முக்கியமாக அந்த சிஸ்டருக்கான வீடியோ தான். ஸோ அவங்க சொன்ன வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க எதுவுமே தெரியவே படுத்தலை. நான் கேட்டதுக்கு அவங்க ஹஸ்பண்ட்க்கு நேரம் ரொம்ப நல்லாவே ட்ரீட் பண்ணுவாங்க, அவங்க இல்லாத டைம் தான் வந்து அவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் சிஸ்டமே வந்து அங்கே நம்பி போயிருக்கிறதே அவங்க ஹஸ்பண்டை தான். அப்படிங்கிறப்ப அவங்கள்ட்ட சொல்லணும். அவங்கள்ட்ட சொல்லி இது வந்து உண்மையிலே நடக்குதா இல்லை இவங்களுக்கா அப்படி தோணுதா அப்படிங்கிறத அவங்க கிளியர் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லேன்னா கூட வேற யார்கிட்டயாச்சும் ஃப்ரெண்ட் யார்கிட்ட வேணாலும் அவங்க பேசலாம். ஏன்னா ம மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு இந்த அளவுக்கு இருக்காங்கங்கிறது அது அவங்கள மட்டுமே பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சதையே இன்னைக்கு செய்ய மாட்றாங்க அப்படிங்கிறது நாளைக்கு வந்து அவங்க குழந்தையுமே அவங்க அஃபெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அவங்களோட கையில் எடுக்கக்கூடிய முடிவு தான் இது. அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக அவங்க ஃபேமிலியில் உட்காந்து பேசணும். பேசிட்டு அவங்க ஹஸ் ஹஸ்பண்ட்டையாக இருந்தாலும் ஓகே, இல்லை வந்து அம்மா இல்லை யார்கிட்ட வேணாலும் அவங்களுக்கு ஃப்ரீயாக பேசணும்னு தோன்ற இடத்துல அவங்க வந்து ஷேர் பண்ணியே ஆகணும். இதை ஏன் நான் பர்டிகுலராக ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக வர்ற நியூஸ் எல்லாமே பாருங்களேன், ரொம்ப வந்து இந்த டௌரி இஷ்யூ அது மாதிரி நிறைய வருது. பா இவங்களையுமே நான் கேட்டதுக்கு அவங்க டபுள் டிகிரி ஹோல்டர். அப்படி இருக்கிறவங்க படிச்சுட்டு ஏன் இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போனா படிக்காதவங்க முட்டாளான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. படித்தவங்களும் முட்டாளாக இருந்திருக்காங்க, படிக்காதவங்களும் மேதையாக இருந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இந்த வில்லேஜில் இருக்கிறவங்க ரொம்ப படிக்காதவங்களாம் ரொம்பவே தைரியமாக இருக்காங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையிலே நிறையா அடி பட்டு நல்லா நிறைய கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு மேலே வராங்க. ஸோ இவ்வளோதானே சமாளிச்சிடலாம் அப்படின்னு மாமியாராச்சும் நாத்தனாராச்சும் இல்லை அவங்க ஹஸ்பண்ட் ஆச்சும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையா இருந்தாலும் பார்த்துக்கிறாங்க, டீல் பண்ணிடுறாங்க. ஸோ ரொம்ப பொத்தி பொத்தி வளர்ந்தவங்களா இருக்கட்டும், இல்லை எதுவுமே ஹேண்டில் பண்ணாதவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களாம் என்ன ஆயிடுறாங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த கேட்கவே வந்து அது ரொம்ப கஷ்டமாக்கிக்கிறாங்க. இல்லை நம்ம கேட்டால் ஏதாவது இஷ்யூ ஆகிடுமோ, இல்லை நம்ம ஃபேமிலி இஷ்யூ ஆகிடுமோ, அந்த மாதிரி அதை வந்து எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ நான் அதனால் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு இது உண்மையிலே இப்படி தான் நடக்குதா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு க அவங்களுக்காக மேபி ஸோ தோணலாம் இல்லையா? ஸோ நமக்கு தெரியாமல் எல் எல்லார் வீட்லேயுமே சரி மாமியார் மருமகள் சண்டை இருக்கலாம். ஸோ அதே மாதிரி கெட்ட மாமியாரும் இருக்காங்க, கெட்ட மருமகளும் இருக்காங்க, நல்ல மாமியாரும் இருக்காங்க, நல்ல மருமகளும் இருக்காங்க. ஸோ அதனால ரெண்டு பக்கமுமே ரெண்டு பேருமே இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியாது. ஸோ எனக்கு மட்டும் கிடையாது, ஸோ அவங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் கூட பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால அவங்களே டேரெக்டாக அவங்க மாமியார் மருமகள் நாத்தனார் உட்காந்து பேசுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதை தாண்டி அவங்க அப் ஹஸ்பண்ட்டையோ இல்லை அம்மா அப்பாட்டையோ ஷேர் பண்ணிவிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது இன்னுமே பெஸ்ட்டு. ஸோ இன்னும் முடிக்கலை, நான் இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஷாப்க்கெலாம் போயிட்டு வந்துட்டேன். ஸோ மழை வர மாதிரி தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த துணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழையே வந்துடுச்சு. ஸோ இது வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நல்லா காற்றோட அடித்து முடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ அகைன் அதுக்கப்புறம் வந்து இருக்கிற துணி எல்லாத்தையுமே வந்து காய வச்சாச்சு. ஸோ நம்ம இப்போ போயிருந்தோம் இல்லையா கண்காட்சிக்கு, ஸோ அதுக்கு போட்டு போனது. ஸோ அது மாதிரி நிறைய இருந்துச்சு. அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்க, ஒரு சேர் ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் கீழே எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு அண்ணக்கூட அளவுக்கு வந்து துணிலாம் இருந்துச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பஜ்ஜி அது மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். மாவு அரைச்ச காரணத்தினால் அப்படியே அந்த உளுந்து மட்டும் எடுத்து நம்ம லைட்டாக அப்படியே வடை கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி போடலாம், வடை செய்ய முடியுமா, நம்ம ஊற வச்சு தான் செய்ய முடியும். பட் நமக்கு இறைவனாக பார்த்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ நான் என்னோட கண்டினியூவிட்டிக்கு வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஃபஸ்ட்டு இவங்க மி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க மேபி அப்படி அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக மாற்றிக்கணும். ஸோ நீங்களாக புரிஞ்சுக்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று ஒன்று, நீங்கள் யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட ஓப்பனாக பேசணும். இது ரெண்டு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்க சொன்னாங்க, இதுக்கு எதுவுமே சொல்யூஷனே இல்லை சிஸ்டர், எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னோட லைஃப் இப்படி தான் போல், அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ இப்படி தான் நம்ம லைஃப் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கவே கூடாது. இதுதான் நம்ம தலையெழுத்து தலைவிதி அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த பழைய பஞ்சாங்கம் மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ நான் இல்லைன்னு சொல்லலை, அப்படி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கவே கூடாது. எல்லாரும் பேசுகிறாங்கன்னா நம்மளும் அப்படியே இருக்கக்கூடாதுல்ல. முதல்ல சேஞ்ச் பண்ண நீங்கள் முயற்சி பண்ணணும். நடக்கலை அப்படின்னா நீங்கள் அந்த அந்த தாட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன நடக்குதுன்னே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்துட்டோ இல்லை யார்ட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருந்துக்கிட்டோ இருந்தீங்க அப்படின்னா மேபி சொல்கிறதுனால மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இதையும் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ வடையெல்லாம் செஞ்சுட்டு ஒரு வடையாவது மாடியில் வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லி நான் மாடிக்கு வந்துட்டு பழைய துணிலாம் இருந்துச்சுல்ல அதெல்லாம் எடுத்துட்டு நான் கீழே போனேன். மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அகைன் வந்து நல்லா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மதியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆன மழை தான். மழை பெய்யறதும் நிப்பாட்டுறதும் இப்படியாவே இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ இவங்களோட கண்டினியூ பண்ணணும்னா இந்த மெயில் வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு. டிப்ரெஷனுங்கிறத தாண்டி ஒரு உறுத்தலாக இருந்தது, என்ன இப்படி வந்து இந்த காலத்துலையும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னா நான் அவங்கள்ட்ட டீட்டெயிலாக அதில் பேசிட்டேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன நான் கேக் செய்ய போகிறேனான்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்தா கூட ஒரு ஒரு க்ரீம் மாதிரி தான் இருக்குது. பட் நான் வந்து களி செய்ய போகிறேன். ஸோ நம்ம ராகி மாவில் வந்து களி செய்ய போகிறோம். ஸோ இது ஒரு மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாமேன்னு குக்கரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு டிஃபன் பாக்ஸ் ஏதாவது ஒரு பாக்ஸ் நம்ம வச்சுட்டு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டு ஒரு கப்புக்கு மூன்றரை கப் அளவு சொன்னாங்க. ஸோ இதுவுமே நான் நெட்டு பார்த்து தான் ட்ரை பண்ணேன். ஸோ நல்லாவே வந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதே மாதிரி இப்போ ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்துருந்துச்சு. நம்ம வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குக்கரில் வச்சுட்டு ஒரு ஒரு விசில் விட சொன்னாங்க. எனக்கு வந்து குக்கரில் இது மாதிரி பாத்திரம்லாம் வச்சுட்டு விசில் விட கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ அதனால் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அது மாதிரி வச்சுருந்தேன். கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. அகைன் அதே மாதிரி வச்சுட்டு எடுத்துட்டு மார்னிங் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. எதுவும் நல்லா தான் இருந்துச்சு, வேகாமல் அது மாதிரிலாம் இல்லை. இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா இந்த மேலே உள்ள அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்வேன் அப்படின்னா, லேடிஸை பொறுத்த வரைக்கும் தான் சொல்கிறேனே, பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் எல்லாத்தையும் தாண்டி நம்ம லைஃபுங்கிறது நம்மளோட கான்ஃபிடென்ட்டில் தான் இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ நிறைய விஷயத்துலேருந்து அவங்க தான் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது லேடிஸ்னால் இப்படி தான் அப்படின்லாம் கிடையாது, நீ கொஞ்சம் உன்னை சேஞ்ச் பண்ணிக்கோ அப்படி சொல்லி சொல்லி தான் நானே சேஞ்ச் ஆகியிருக்கேன். ஸோ நானே வந்து நிறைய வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப இல்லை இப்படி தான் இருக்கணும் போல், இப்படி தான் செய்யணும் போல், அந்த மாதிரி மைண்ட் செட்லேருந்து மாறினவ தான் நானுமே. ஸோ இப்போ ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் எனக்கு வந்திருக்கு அப்படின்னா கூட அது அவங்க தான் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி ஹஸ்பண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம ஷேர் பண்ணணும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க நமக்கு வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு இல்லையா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கள நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுற ஹஸ்பண்டும் நமக்கு இருக்காங்கல்ல. ஸோ நான் அதை தான் நினைப்பேன். ஸோ நான் இந்த அளவுக்கு இப்போ நான் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக நான் ஒரு ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், வெளில போகிறதா, ஸோ ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமுமே எனக்கு நிறைய ஒரு ப்ளஸ் வந்து அவங்க தான்.
இருக்கட்டும்.
ஸோ அவங்க சொல்கிறது தான் நான் சிலதை ஃபாலோ கூட பண்ணுவேன். ஸோ இப்படி பண்ணி பண்ணியே இப்போ வந்து இதில் இப்போ நானே வந்து என்னோட பிரச்சனையை என்னால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் வந்து நான் கொண்டு வந்துக்கிட்டேன். ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட மைண்டு வந்து எப்படி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத யார்ட்டையாவது ஷேர் பண்ணணும். ஸோ நான் அவங்கள்ட்ட சொன்னதுக்கு ஓகே சிஸ்டர் நானுமே பேசுகிறேன், ஹஸ்பண்ட்டை பேசுகிறேன், இன்கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு வேளை தப்பாக கூட புரிஞ்சிருக்கலாம். நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மாமியார் நாத்தனார் எல்லார்ட்டையுமே உட்காந்து பேசுங்க, எதனால் வந்து இப்படி பண்ணுறீங்க, அப்போ நான் எதுக்கு மருமகனா வேலை பார்க்கறதுக்கு மட்டும்தான் நான் மருமகளா, எனக்குன்னு எந்த உரிமையுமே நீங்கள் கொடுக்கலையே, வேலை செய்கிறது மட்டும்தான் உரிமை அப்படின்னா அப்புறம் எதுக்கு வந்து இப்போ வேலைக்காரவங்க வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து மேரேஜ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசுங்க. நீங்கள் ஓப்பன் அப் பண்ணும்போது அவங்களும் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது நீ இப்படி பண்ணாதான் நான் செஞ்சேன். அப்போ வந்து என்ன ஆகும், உட்காந்து பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேச பேச அது அப்படியே கண்டிப்பாக வந்து சால்வ் ஆகும். ஏன்னா ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசுறதுக்கு வெளில ஓப்பனாக பேசிட்டாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும். இப்படி தான் நான் எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணுவேன். ஒரு சில டைம் வந்து அது தப்பாக போகலாம். பட் எனக்கு வந்து இந்த மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசுறது அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஓப்பனாக பேசிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதாக இருந்தாலும் என்னட்ட சொல்லணும். ஸோ எனக்கு பின்னாடி சொன்னால் நான் தான் மாற்றிக்கணுமே தவிர எனக்கு பின்னாடி பேசுகிறவங்க கிடையாது. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிறீங்க எனக்கு பின்னாடி அப்படின்னா நீங்களா மாற்றிக்க போகிறீங்க. என்னோட விஷயத்தில் ஏதாவது மாற்றிக்கணும்னா நான் தானே மாற்றிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதே மாதிரி நான் சொல்லணும்னு நினச்சா டேரெக்டாக அப்படி தான் சொல்லுவேன். ஸோ அதை கேட்குறவங்க ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறோம், கேட்குறவங்க அவங்க விருப்பம், கேட்கா தாண்டி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது அவங்களோட வேவாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் அதை நம்ம கண்டுக்க வேணாம் அப்படின்னு ஒரு டிஸ்டன்ஸ் நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். இப்படி தான் நான் இருப்பேன். ஸோ பொதுவாக இன்கேஸ் அவங்க மாமியார் வந்து ஒரு வேளை கஷ்டப்படுத்துகிற மாமியாராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, அவங்களுக்குமே வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா கர்மா அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புவேன். கண்ணு முன்னாடி கண்டிப்பாக ரிட்டர்ன் நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புவேன். ஸோ நம்புவேன், நடக்கிறதையும் சிலதை நான் பார்க்குறேன். ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம யோசிக்கணும். இப்போ எனக்கு எங்கள் அம்மா அம்மானா, இன்னும் இப்போ ரோஷினிக்கு மாமி மாமியார், இதே மாதிரி தான் இப்போ எல்லாருக்குமே. ஸோ எனக்கு நான் ஸோ எனக்குன்னு நான் பேசக்கூடாது இல்லையா? ஸோ அதை மட்டும் தான் நான் யோசிப்பேன். நானா நானாவுமே இருந்தாலுமே அப்படிதான். என்ன இப்போ நான் ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு மருமகள் அப்படிங்கிறப்ப நானுமே அப்படிதான் யோசிப்பேன். ஸோ அதனால எது நம்ம பண்ணாலும் ரிட்டன் வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். வேற எதுவும் பெருசாக அதில் வளவள கொல கொலன்னு பேசுறதுக்கே இல்லை. என்னோட ஒரே பாயிண்ட் அது மட்டும்தான். இதை தாண்டி இவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்கேஸ் நல்ல மாமியாராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டாங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல மருமகளாக கண்டிப்பாக மாறுங்க. நீங்கள் இப்போ நல்ல மருமகள் தான், ரொம்ப பயந்து நீங்களே உங்களை பயந்துக்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் ஓப்பன் அப் பண்ணி பேசும்போது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இல்லை அவங்க அப்படி தான் பண்ணுறாங்கன்னா அதை அடுத்த ஸ்டேஜ்க்கு போய் உங்கள் ஹஸ்பண்ட்டை பேசுங்க. அவங்க நல்ல இவ்வளோ வருஷம் உங்களோட எல்லாமே பாசிட்டிவாக போகுது அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு நல்ல ஒரு ஹஸ்பண்டாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ அவங்களுமே அப்படி தான் சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நான் வந்து பேசுகிறேன், இது எனக்கு யார்ட்டையும் ஷேர் பண்ணுறதுக்கு தெரியல, தப்பாக நினச்சிருவாங்களோ தப்பாக நினச்சிருவாங்களோன்ட்டே நான் விட்டுட்டேன். ஃபேமிலியில் ஷேர் பண்ணால் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்களோன்னு தான் நான் விட்டுட்டேன். இப்போ நான் ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக அவங்களுமே நல்லா பாசிட்டிவாகவே பேசினாங்க. இந்த வீடியோவுக்கு கூட அவங்க கமெண்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு அவங்க வருவாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்குமே நான் நேம் சொல்லலை, பட் எனக்கு நேம் தெரியும், நேம் சொல்லலை. கண்டிப்பாக வந்து ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபராக தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு வீடியோவில் போட்டதுனால மட்டுமே அவங்க நம்ம சப்ஸ்கிரைபரான்னு தெரியல. பட் நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா உடனே மாற்றிக்கிங்கன்னு சொல்ல மாட்டேன், மாறுங்க. மாற்றினதுக்கு அடுத்து நீங்கள் கமெண்டில் கூட நீங்கள் ரிப்ளை பண்ணலாம், ஒரு ஹார்ட் கூட போடலாம். ஸோ அது எனக்கு வந்து ஓகே. நம் நம்ம நான் பெருசாக மோட்டிவேஷன் பண்ணுற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது, அவ்வளோ ஒர்த்தெல்லாம் நான் கிடையாது. பட் நம்மளுக்கு தெரிஞ்சதை ஒரு விஷயத்த கேட்குறாங்க, நம்மள்கிட்ட ஒன்று கேட்குறாங்கன்னா ஏதோ நம்ம சொல்லணும், நம்ம மனசில் உள்ளதை சொல்லணும். ஒரு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுனால நானும் ஒரு சிஸ்டராக நினச்சி எல்லாமே ஓப்பன் அப் பண்ணி பேசினேன். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து ஒரு சப் சிஸ்டர் அண்ட் பிரதர் தான். அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு சில விஷயத்த பர்சனலாக வந்து மெயில் வரைக்கும் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நான் கண்டிப்பாக பேசணுமேன்னு சொல்லி தான் அதை நான் பேசினேன். ஸோ ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்டோட ஸ்டேட்டஸில் ஒரு குவாட்ஸ் வந்து படித்தேன். என்ன அப்படின்னா, நாலு பேர் நம்ம வாழ்க்கையை பற்றியோ நம்மளை பற்றியோ என்ன வேணாலும் பேசட்டும், ஆனாலும் நான் என் வாழ்க்கையை வாழுவேன், அதில் தான் எனக்கு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா நான் அந்த வாழ்க்கையை நான் அப்படி தான் வாழ போகிறேன் அப்படின்னு ஒரு தைரியம் வரும் தெரியுமா? அது வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறிட்டோம்னு அர்த்தம், நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ எனக்கு பொதுவாகவே இந்த மாதிரி குவாட்ஸு அந்த நிறைய அந்த ரெண்டு வார்த்தை தான் இருக்கணும், பட் நல்லா இருக்கணும் அப்படிலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் படிக்கிற பழக்கம் ரொம்பவே பிடிக்கும் அது. ஸோ இதை பார்த்தோன்னே இந்த வீடியோவுக்கு வந்து அது இவங்களுக்கு அது மேட்சாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. யார் என்ன நினச்சாங்க என்ன, நம்ம லைஃப்பை வந்து அப்படிலாம் ஒதுக்கிடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் வில்லிங்காக எல்லாமுமே பண்ணுங்கள். ஸோ படிச்சிருக்கீங்க, ஒர்க்குக்கு போகிறதா இருந்தால் ஒர்க்குக்கு போக போங்க. இல்லை ஃபேமிலி சப்போர்ட் அதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கான வீட்டு ஒர்க்கையுமே நீங்கள் பார்த்துட்டு ஃபேமிலியை பார்த்துட்டு ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டோட நம்ம வாழ்ந்துட்டோம்னாலே போதும் இல்லையா? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் இப்போ நான் நினைப்பேன். ஸோ சீக்கிரமே நீங்கள் வந்து ஒரு ரெட் ஹார்ட்டை எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் அதை கொடுத்தீங்கனாலே நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுச்சுன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதர்வைஸ் நம்மளோட எல்லா சப்ஸ்கிரைபருக்கு இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்கு இது ஒருத்தவங்க பார்த்துருந்தா கூட எனக்கு ஓகேவாக தான் இருந்திருக்கும். அந்த ஒரு சிஸ்டர் பார்த்தா கூட எனக்கு ஓகேவாக தான் இருந்திருக்கும். இது எந்த அளவுக்கு வீடியோ போக போகுதுன்னு எனக்கு தெரியல. இது வியூஸ்க்காக நான் அந்த வீடியோ போடலை அப்படிங்கிறதுனால இதோட ரீச்சை பற்றி நான் கேர் பண்ணிக்கல. ஓகே, இன்னைக்கு லஞ்ச் பேக் பற்றி எதுவுமே நான் பேசல. அப்கமிங் வீடியோஸில் வந்து விளாக்ஸோட கண்டினியூ பண்ணி நம்ம பேசலாம். இடையில இடையில நான் இதை பற்றி பேசுகிறது டிஸ்டர்பன்ஸாக அந்த விஷயத்துக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி தான் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நம்ம விளாக்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் ஷர்விக்கு வந்து கீரை சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது பேரிச்சம்பழமும் பாதாமும் வச்சு. ஸோ அதனால் அது மட்டும் அகெயின் நான் வச்சு அவளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக இவ்வளோ பெருசு வரத்துக்கு நான் கொஞ்சம் சின்னதாக கூட நான் பண்ணியிருக்கலாம். பட் வந்து நான் சொல்கிறத முழுசாக சொல்லி முடிக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ அதனால தான் வந்து இவ்வளோ லாங் ஆகிடுச்சு. இவ்வளோ தூரம் நமக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் விளாகில் பார்க்கலாம். ஃபுட் சேலஞ்ச் கேட்டிருக்காங்க, pink colour food challenge. So அதுக்காக நம்ம லைவ் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ அது நிறைய கமெண்ட் வந்துச்சு. ஸோ அதுவுமே சீக்கிரமே வரும். நெக்ஸ்ட் விளாகாக கூட இருக்கலாம் மேபி. ஸோ பார்க்கலாம். ஷர்வியுமே வந்து சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிட்டா. ஸோ அப்படியே அவளை பார்த்துட்டு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரவா உப்புமா தான் செஞ்சுருக்கேன். ஸோ உப்புமா நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் வந்து என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷில் வந்து உப்புமா இருக்குது. அது என்னவோ தெரியல, எல்லாமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.